காலையில் மாடியில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது கீழ் வீட்டு பொண்ணு வந்து அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் அவங்க அம்மா கொடுத்தாங்கன்னு வந்து கொடுத்துட்டு போனான். கீழே வந்து எக்ஸசைஸ் பண்ணலான்னு பார்த்தா என்னோடய குட்டி நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேம்மான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சதை அவன் பண்ணிட்டு இருந்தான். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. கல்யாணத்துக்கப்புறம் என்ன தான் பொறுப்பாக நம்ம வீட்டு வேலையை நம்ம பார்த்தாலும் அம்மா நம்ம வீட்டுக்கு வரும்போது நான்லாம் பழைய நிலமைக்கே திரும்பி போயிடுவேன். எந்த வேலையும் பார்க்க தோணாது. ரொம்ப சோம்பேறித்தனமாக எல்லாமே அம்மா பார்த்துக்குவாங்கங்கிற மாதிரி தான் இருந்தேன். இருந்தாலும் நேற்றுக்கு நைட்டு அம்மாவுக்கும் கொஞ்சம் முடியல, இருமலாக இருந்தனால தூங்கிட்டாங்க. நான் நானாக இருந்திருந்தால் நைட்டே இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணியிருப்பேன். ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக அம்மாவே பண்ணுறனால எனக்கு கிச்சனுக்குள்ளே வந்து இதெல்லாம் பண்ணணுன்னே தோணலை. பட் இருந்தாலும் இன்றைக்கி காலையில் நம்மளே எந்திரிச்சு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் கிச்சன் க்ளீனிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அர்ஜுனுக்கு தோசை, அவங்க அப்பாவுக்கு உப்புமா. இன்றைக்கி பாப்கார்ன் தான் வேணும்னு சொல்லியிருந்தான். அதனால் அவனுக்கு பாப்கார்னும் ரெடி பண்ணிட்டேன். பசங்கள்லாம் ஒரு ஏஜுக்கு மேலே ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு அவங்கள அவங்களே ரசிக்கும் போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி என் பையன் அப்புறம் தான் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அம்மா இங்கே பாருங்கள், அம்மா இப்படி பாருங்கன்னு அவனோட அக்கப்போர் தாங்கவே முடியல.